108க்கு ஒரு விளக்கம் கேட்டிருக்கீங்க. அடுத்து பூக்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு மனசே வரலன்னு சொன்னீங்க. நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் பார்த்துடலாம். 108 எதற்காக வைத்தார்கள்? இந்த 8ங்கிறது மாயை. 1 0 8, அதான் 108 இல்லைங்களா? இந்த 8ங்கிறது மிகப்பெரிய மாயை. அது கூட்டுத்தொகை பார்த்துருக்கீங்களா? குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த வாய்ப்பாடு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். 8 16 6 1 7 அப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மாயை, அது பயங்கரமான மாயை. 8. இந்த பக்கம் 1, அவன் இறைவன். அந்த இறைவனுக்கும் மாயைக்கும் நடுவில் இருக்கிறது தான் நம்ம பூஜ்ஜியம். நம்ம பூஜ்ஜியம் இல்லைங்களா? இதெல்லாம் சேரும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் தாத்பரியம். அகத்திய மாமுனிவர் தெளிவாக சொல்லியிருக்கார். 108க்கு ஒரு அருமையான விளக்கம் சொல்லியிருக்கார். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் பாபா உணர்த்திய ஒரு அற்புதமான விளக்கம். பூக்களை வச்சிடுறோம். வின்டர்லலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பூ. எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும், எடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்பேன். அப்புறம் சரி புது பூ இருக்கும்போது பழைய பூ எதுக்குன்னு சொல்லி எடுத்துருவோம். அந்த மாதிரி பழைய பூக்களை வந்து எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசே இருக்காது. சகோதரிகள் உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி பூக்களை நம்ம வீட்டில் செடி இருந்தால் செடிக்கு போடுங்க. அழகாக செடியை டெக்கரேட் பண்ணுங்கள் அந்த பூவை வச்சு. ஏன்னா இறைவனுக்கு போட்ட பூ தானே இல்லைங்களா? அந்த செடியை சுற்றி அழகாக டெக்கரேட் பண்ணி பிரமாதமாக அந்த செடியை வணங்குங்கள். ஏன்னா அது இறைவன் படைப்பில் வந்து அது ஒரு மிகப்பெரிய அற்புதம். அதெல்லாம் செடியெல்லாம் போன எபிசோடில் கூட ஒரு கதையில் சொன்னோம், ஒரு சின்ன விதைக்குள்ளே இவ்வளோ பெரிய மரத்தை வைத்தார்னு சொல்லிட்டு பாபா. ஸோ அதே மாதிரி அந்த செடி நமக்கு எப்படி வேணால் உபயோகமாக இருக்கலாம். அது துளசி செடியாக இருக்கலாம், இல்லை ரோஜா பூ செடியாக இருக்கலாம், மல்லிகைப்பூ செடியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த செடிக்கு போடுங்க. அப்படி செடி இல்லாதவர்கள் உங்கள் வீட்லேயே அந்த பூஜை ரூமுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன பிளேஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, ஃப்ரண்ட்டில் அங்கே வரிசையாக வச்சுருங்க. அங்கே அப்புறம் வாடினோன்னு தூக்கி போட்டுடலாம் நம்ம.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.